இந்த கதையை கேட்க வந்த பெரியவங்க சின்னவங்க அனைவருக்கும் என்னோட முதற்கார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது நம்மளோட சேனல்ல இந்த ஸ்டோரி இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது பெருசாக இன்ட்ரோடக்ஷன் தேவையில்லை. ஆரம்பத்தில் சிம்பிளாக இருந்தாலும் போக போக த்ரில்லிங்கான கதைகள்லாம் நம்ம வந்து கேட்கலாம். இப்போ நம்ம நேரடியாக கதைக்கு போயிடலாம். ஒரு விவசாயி, அந்த விவசாயி கையில் போதுமான வருமானம் இல்லை, பயிர் வைக்கிறதுக்கும் வசதி இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவர் ஒரு நாள் நடந்து போயிட்டு இருக்கிறாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு அந்த காலத்துல காலனா அரையனா சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பைசா வந்து அவருக்கு கிடைக்குது. அப்போ அந்த காசை எடுத்துக்கிட்டு அதை வச்சு செலவு பண்ணிடாம, சரி இதை வச்சு நம்ம ஒண்ணுக்கு ரெண்டா ஆக்கணும் அப்படிங்கிறதுனால சரி விதை பயிர் வாங்கி நம்ம நெல் பயிர் வைக்கலாம் நம்ம நிலத்துல அப்படின்னு நினச்சி அவரை போயிட்டு விதை பயிர் வாங்குறாரு. வாங்கி அதாவது விதை நெல் வாங்கி பயிர் வைக்கிறாரு. அது பார்த்தீங்கன்னாக்கா நாலு இடையில நல்லா சரியான மகசூல் கொடுத்து நல்லா விளைஞ்சிச்சு. இப்போ அறுவடை பண்ணணும், மறுநாள் வந்து நாம் இதை அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக வீட்டுக்கு போய் தூங்குறாரு. காலையில் அறுவடை இருக்கு, நம்ம போய் நைட்டுக்கு நிம்மதியாக தூங்கி எழுந்துச்சு வரலான்ட்டு அந்த விவசாயி போயிட்டாரு. இதுக்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னா, நள்ளிரவு வானத்துல இருந்து ஒரு வெள்ளை யானை, வானத்துல இருந்து ஒரு வெள்ளை யானை அந்த விவசாய நிலத்தை நோக்கி கீழே இறங்குது. இறங்கி என்ன பண்ணுதுன்னாக்கா ஒரு பகுதியா அந்த பயிரை மேய்ஞ்சிடுது. மேய்ஞ்சிட்டு திரும்பவும் அது வானத்துக்கு மேல் நோக்கி போயிடுது. போயிடுச்சா காலையில விவசாயி ஆர்வமா வராரு, பயிர் அறுவடை பண்ணணுமே அப்படின்னுட்டு. வந்து பார்த்ததும் அதிர்ச்சி. அடடே, என்னடா ஒரு மூலையே காலியா இருக்கே, எவன் திருடன் வந்து நம்ம பயிரெல்லாம் தின்னுட்டு போயிடுச்சு, கொள்ளையடிச்சிட்டு போயிட்டானுங்க, இதை நம்ம இப்படியே விடக்கூடாது, இன்னைக்கு நைட்டுக்கு நம்ம இங்க காவலுக்கு இருந்து இதை யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி என்ன பண்றாரு, நைட்டு யாருக்கும் தெரியாம ஒரு மூலையில இருட்டுல பதுங்கி உட்காந்துக்கிறார். அதே நள்ளிரவு நைட்டு அந்த யானை, ஒரு வெள்ளை யானை அதே நிலத்தை நோக்கி கீழே இறங்குது.
இறங்கி ஒரு பகுதி பயிரெல்லாம் பார்த்து தின்னுடுச்சு. தின்னுட்டு மேலே மறுபடியும் மேலே ஏறி போகுது. அந்த டைம்ல இந்த விவசாயி பதுங்கி இருந்தார் இல்லையா, ஓடி போயிட்டு அந்த யானையோட வாலை பிடிச்சிக்கிறார். பிடிச்சிட்டு அவரும் மேலேயே வானத்து மேலேயே போறார். போயிடுச்சு மேலே. மேலே போனதுக்கு அப்புறம் பார்த்தாக்கா அங்க இறந்தவங்க எல்லாரும் நிறைய பேர் அங்க இருக்கிறாங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு, என்னடா இங்க ஒரு தேசமே இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவருக்கு பசி எடுத்துக்குது. எல்லாத்துக்கிட்டையும் போயிட்டு எனக்கு பசிக்குது, சாப்பிட ஏதாவது கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப எல்லாரும் தங்க காசு பொற்காசு அள்ளி கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்கல. பணமும் தங்கமும் பொருளா அள்ளி கொடுக்குறாங்க இவருக்கு. இவரு எவ்வளவு மூட்டை கட்டணுமோ அவ்வளவு மூட்டை கட்டிக்கிட்டார். மறுநாள் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த யானை உணவுக்காக கீழே இறங்கும் போது இந்த மூட்டையெல்லாம் முதுகுல சுமந்துக்கிட்டு அந்த வாலை பிடிச்சிக்கிட்டாரு. இப்ப கீழே இறங்கி வந்துட்டார். கீழே இறங்கி வந்ததுக்கு அப்புறம் யானையை ரிலீஸ் பண்ணி விட்டாரு. இவர் எட்ட வந்து அந்த பணத்தெல்லாம் வச்சு ஊர்ல பெரிய ஒரு பணக்காரனா மாறிட்டார், செல்வந்தராயிட்டார். ஊர் மக்களே வந்து வியப்பா இருக்கு, என்னடா நேத்து வரைக்கும் ஒரு வரைக்கும் கால் நாக்கும் அரை நாவுக்கும் கஷ்டப்பட்டவன் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆடம்பர வசதியா வாழ்ந்துட்டு இருக்காரு. ஜனங்கள்லாம் போயிட்டு இது எப்படி சாத்தியம், நீ எப்படி பணக்காரனா மாறின அப்படின்னு ஊரே திரண்டு வந்து இவரை கொடையா கொடைச்சரா கொடையிறாங்க. இவரு வேற வழி இல்லாம சரி யாம் பெற்ற இன்பம் எல்லாரும் அனுபவிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, உண்மையை சொல்லிட்டார். அப்பெல்லாம் எங்களுக்கும் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கன்னு ஊரே கேக்குது. சரி வாங்க போலாம் அப்படின்ட்டு ஒரு ஊரையே கூட்டிகிட்டு போய் அவரோட விவசாய நிலத்துல பதுங்கி உட்காந்துருக்கிறாங்க. இப்ப பார்த்தா அதே மாதிரி யானை, வெள்ளை யானை மேல இருந்து இறங்கி கீழே வருது. அந்த விவசாயி என்ன பண்றாரு, ஓடி போயிட்டு அந்த வாலை பிடிச்சிக்கிட்டாரு. அப்படியே கொஞ்சம் யானை மேல போச்சு. அடுத்ததா ஒரு ஆளு இவர் காலை பிடிச்சிக்கிட்டார். கொஞ்சம் யானை மேல போச்சு, இன்னும் ஒருத்தவங்க அவர் காலை பிடிச்சிக்கிட்டாங்க. இப்படியே ஆகாயத்துக்கும் பூமிக்கும் ஒரு ஊரே தொங்குது. இதுல என்ன ஒரு விஷயம்னா, அடியில ஒரு ஆள் இருக்கான் பாத்தீங்களா, அவன் ஃபர்ஸ்ட் வாழை பிடிச்சிட்டு இருக்காருல்ல ஒரு விவசாயி, அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கறான்.
இந்த கேள்வி கேட்க தேவையில்லை. நாமெல்லாம் மேலே போக போகிறோம், வருமானம் வரப்போகுது, அதை வந்து நம்ம அனுபவிச்சு தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்காம அவசரம் யாரை விட்டது? அப்ப கீழே இருக்கிற ஆளு வாழை பிடிச்சிட்டு இருக்கிற விவசாயியை பார்த்து, அண்ணே நீ முத முதல்ல போனீங்களே, எவ்வளோண்ணா கொண்டு வந்தீங்கன்னு கேட்டார். அவர் ஆர்வ கோளாறுல ரெண்டு கையும் வாழை பிடிச்சிருக்கிறத விட்டுட்டு உம்மாடான்னாராம். எல்லாரும் கீழே சரிஞ்சு கீழே விழ அவங்க மேல இவர் விழுந்துட்டார். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தடுத்து சில விசித்திரமான கதைகளும் த்ரில்லிங்கான கதைகளும் நாம் தொடர்ந்து கேட்கலாம். இது ஆரம்பம்தான். நன்றி, வணக்கம்.